உடனுக்குடன் செய்தி. கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் தோட்டத்தின் இரும்பு கதவை உடைத்து சென்ற ஒற்றை காட்டு யானை உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். தோட்டத்தின் இரும்பு கதவை உடைத்து சென்ற காட்டு யானையின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. தோட்டத்தின் இரும்பு கதவை உடைத்து கொண்டு சென்ற ஒற்றை காட்டு யானையின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இது குறித்த தகவல்களை வழங்குவதற்காக கோவையிலிருந்து செய்தியாளர் காளிதாஸ் இணைகிறார். காளிதாஸ், என்ற ஒற்றை காட்டு யானையின் அட்டகாசம் குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் முனிஷா. கோவை மாவட்டம் தடாகம் பகுதியில் ஒற்றை காட்டு யானை கேட்டை உடைத்து செல்லும் சிசிடிவி காட்சி தற்பொழுது வெளியாகி உள்ளது. மேற்கு மலை தொடர்ச்சி அடிவார பகுதியான தடாகம், பாப்பநாயக்கன்பாளையம், கணுவாய் ஆகிய பகுதிகளில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டம் தடாகம் அடுத்துள்ள பாப்பநாயக்கன்பாளையத்தில் வெங்கடேஷ் என்பவரின் வீட்டின் தோட்டத்தின் கேட்டை உடைத்து ஒற்றை காட்டு யானை செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. மேலும் இரவு நேரங்களில் வனத்தை விட்டு வனவிலங்குகள் ஊர் பகுதிக்குள் மற்றும் காட்டுப் பகுதிகள் உள்ளே வந்து அங்க இருக்கக்கூடிய விளைநிலங்கள், கேட்டு, அப்புறம் சோலார் மின்சார வேலிகள் போன்றவற்றை சேதப்படுத்தி செல்வதாக விவசாயிகள் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இது குறித்து பல முறை வனத்துறையினர் புகார் அளித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அப்பகுதி விவசாயிகள் கூறுகின்றனர். இரவு நேரங்களில் யானைகள் உணவு தேடி தங்கள் விளைநிலங்களுக்கு உள்ளே புகுந்து விளைநிலங்களை சேதப்படுத்தி வருவதாகவும், யானைகள் உள்ளே வராமல் இருப்பதற்காக சோலார் ஃபென்சிங் அமைக்கப்பட்டுள்ளது. அதனையும் யானைகள் சேதப்படுத்தி அதையும் மீறி ஒற்றை காட்டு யானை உள்ளே வந்து விளைநிலங்களை சேதப்படுத்தி வருவதாக விவசாயிகள் தெரிவித்து வருகின்றனர். எனவே யானைகள் விவசாய நிலத்துக்கு மற்றும் ஊருக்குள் வராமல் இருப்பதற்கு இரவு நேரங்களில் வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட வேண்டும் என்று விவசாயிகள் கூறுகின்றனர். கடந்த சில நாட்களாகவே இந்த ஒற்றை காட்டு யானை தடாகம், கணுவாய், பாப்பநாயக்கன் பகுதியில் இரவு நேரங்களில் உலா வருவது பொதுமக்களிடையே பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. மோனிஷா.
காளிதாஸ், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.